இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா விஜயை நேரடியாக சந்திக்க போறார். விஜயை சந்திக்கிறதுக்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்த் கூட முக்கியமான சில விஷயங்கள் வந்து உரையாடப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. எதுக்காக இன்னைக்கு அவர் புஸ்ஸி ஆனந்தை சந்திக்கிறாரு? அது மட்டும் இல்லாம விஜயோட அவர் சந்திக்க போகும்போது அவர் கூட போகக்கூடிய அடுத்தடுத்த நபர்கள் யாரு? ஆதவ் அர்ஜுனா ஒரு மிகப்பெரிய பட்டியலோட தான் விஜய் கட்சிக்கு நகர்றாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பட்டியலில் யார் யார் பேர்லாம் இருக்கு? நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன் வெளிப்படையாகவே வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் சொல்லக்கூடிய தகவல்கள் ரொம்ப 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 அதிர்ச்சியா இருக்கு. seeman குருமூர்த்தியையும் கோபால்ஜியையும் சந்தித்தார் அப்படிங்கிற வார்த்தை வந்து அவர் பயன்படுத்துறாரு. எதுக்காக seeman RSS தலைவர்களை தொடர்ச்சியா சந்திச்சிருக்காரு? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? ஏன் நாம் தமிழர் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பாளர்கள் ஒவ்வொருவராக காலியாகிறாங்க? seeman பேசிய ஒரு ஆடியோ மிக மிக பரபரப்பாக சில மாசத்துக்கு முன்னாடி வந்துச்சு. நாம் தமிழர் கட்சியினுடைய மிக முக்கியமான பொறுப்பாளர் காளியம்மாள் அவர்களை வந்து பிசிறு அவங்களை தட்டி விடணும் அப்படின்னு பேசினாரு. அதனுடைய தொடர்ச்சியாக காளியம்மாள் பல மேடைகளில் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப காளியம்மாள் தாவேக்கால போய் சேர்றாங்க அப்படிங்கிற செய்திகள் வெளியே வந்திருக்கு. தாவேக்காவுக்கு காளியம்மாள் மட்டும் போறாங்களா, இல்ல அவங்களோட சேர்ந்து நாம் தமிழருடைய முக்கியமான பெண் பொறுப்பாளர்கள் யார் யார் போறாங்க? காளியம்மாளையும் நாம் தமிழர் இருக்கக்கூடிய பெண்களையும் தவெகவில் ஒருங்கிணைக்கிறது ஆதவ் அர்ஜுனாவா? ஆதவ் அர்ஜுனா நேரடியாகவே காளியம்மாள்கிட்ட என்ன பேசினாங்க? இன்னும் நாம் தமிழருடைய மிக முக்கியமான பொறுப்பாளர்கள் எல்லாம் தாவேக்காவுக்கு வர்றதாக சொல்றாங்க. அடுத்தடுத்து என்ன நடந்துகிட்டு இருக்கு? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. தமிழ்நாட்டு அரசியலில் அடுத்தடுத்து மிக மிக பரபரப்பான பல செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. விசிகாவினுடைய முன்னாள் பொறுப்பாளர், குறிப்பாக துணை பொதுச் செயலாளர் இருந்த ஆதவ் அர்ஜுனா இப்ப தவெக கட்சியில சேர போறதாக தகவல் வந்து காலையிலிருந்து பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக விஜயை சந்திப்பதற்காக, குறிப்பாக புஸ்ஸி ஆனந்தோடு மிக ஒரு நீண்ட உரையாடல் நிகழ்த்துவதற்காக ஆதவ் அர்ஜுனா வந்து போயிருக்காரு. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா மட்டும் போயிருக்காரா, இல்ல ஆதவ் அர்ஜுனாவோடு சேர்ந்து அடுத்தடுத்த ஒரு டீமை கூட்டிட்டு போயிருக்காரா அப்படிங்கறதான் ஒரு பரபரப்பா விவாதிக்கப்பட்டுட்டே இருக்க விஷயம். இதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், இதே காலகட்டத்தில் ஆதவ் அர்ஜுனா விஜயை சந்திச்சு விஜயனுடைய கட்சியில சேர போறாரு அப்படிங்கிற செய்தி வெளியே வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்துல, அது மட்டும் இல்லாம நேரடியா போய் சந்திச்சிருக்கக்கூடிய இந்த நேரத்துல நாம் தமிழர் கட்சியிலிருந்து அடுத்தடுத்த மாநில லெவல்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒருங்கிணைப்பாளர்கள் கட்சியை விட்டு விலகிட்டே இருக்காங்க தொடர்ச்சியாக. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா ஜெகதீச பாண்டியன் அப்படிங்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை உருவாக்கிய நிர்வாகி, நாம் தமிழர் கட்சியின் உருவாக்கத்துல ஒரு மிகப்பெரிய பட்டியலே இருக்கு. அந்த பட்டியலிருந்து ஒவ்வொருத்தராக தொடர்ச்சியாக சீமானாலும் சீமானை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு குழுவாலும் நீக்கப்பட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுல தொடர்ச்சியாக பல பேர் சீமானோட கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டு தொடர்ச்சியாக நாம் தமிழிலிருந்து வெளியே போய் மற்ற கட்சியில சேர்ந்திருக்காங்க. அதுல கடைசியா இருந்த நபர் ஜெகதீச பாண்டியன். இவர் 2009க்கு பிறகு ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியை உருவாக்குனதுல மிக முக்கியமான பங்காற்றியவர். இவர் கட்சியை விட்டு வெளியே போகிறதாக அறிவிச்சிருக்காரு. அப்படி வெளியே போகிறதாக அறிவிச்சிருக்கக்கூடியவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தொடர்ச்சியாக பல்வேறு முரண்பாடான கருத்துக்களை இவர் தொடர்ச்சியாக பேசிட்டே வந்தாரு. அந்த கருத்துக்களை எல்லாத்தையும் தாண்டி ரஜினிகாந்தை சந்திச்சதுக்கு பிறகு ஒரு முழு சங்கியாவே மாறிட்டாரு. அது மட்டும் இல்லாம குருமூர்த்தியையும் கோபால்ஜியையும் அவர் சந்திக்கிறாரு. முழுக்க முழுக்க RSS சித்தாந்தம், வலதுசாரி சித்தாந்தம், தமிழ் தேசியத்தை கொண்டு போய் முழுக்க முழுக்க இந்துத்துவா சித்தாந்தத்தோடு இணைக்கிற வேலையை இவர் பார்க்கிறாரு அப்படிங்கிற கருத்தை தான் அவர் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவருக்கு ஆதரவாக குருமூர்த்தி, கோபால்ஜி, எச் ராஜா, அது மட்டும் இல்லாம பாண்டே, இவங்க எல்லாருமே இவருக்காக வேலை பார்க்கறாங்க. இவர் முழுக்க முழுக்க RSS பக்கம் சாஞ்சிட்டாரு அப்படிங்கிற கருத்தை வெளிப்படுத்திட்டு மிக மிக மனவேதனையோடும் வருத்தத்தோடும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவர் விலகியிருக்காரு. சாதாரண மாவட்ட லெவலில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் கிடையாது, இவங்க மாநில லெவலில் இருந்த ஒருங்கிணைப்பாளர்கள். ஏற்கனவே ராஜீவ்காந்தி இப்படிதான் போனாரு. இப்ப பாத்தீங்கன்னா ஜெகதீச பாண்டியன் போயிருக்காரு. இதுக்கு முன்னாடி இருந்த பல பொறுப்பாளர்களும் விலகி இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியினுடைய மிக முக்கியமான பெண் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய காளியம்மாள், அதாவது ஸ்டார் பேச்சாளர்னு சொல்லுவாங்க நாம் தமிழர்ல, பெண்கள்கிட்ட அவ்வளவு செல்வாக்கா இருக்கவங்க, தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சியில் seeman உக்கு பிறகு அறியப்பட்ட மிக முக்கியமான ஒரு முகம் இந்த காளியம்மாளும் கட்சியை விட்டு போவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் விஜயனுடைய தவெகவுக்காக ஆதவ் அர்ஜுனா ஒரு குழுவை வந்து தயாரிச்சிட்டு இருக்காரு. அதாவது பல்வேறு கட்சிகள் இருந்து மாற்று கருத்துடைய நிறைய இளைஞர்களும் சரி, அது மட்டும் இல்லாம மிக முக்கியமான கட்சி பொறுப்பாளர்கள், இவங்க எல்லாம் யாரெல்லாம் எந்தெந்த கட்சியில அதிருப்தியா இருக்காங்களோ அவங்களை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி மொத்தமாக கொண்டு வந்து விஜய் கட்சியில சேர்த்துவதற்கான வேலையை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனுடைய முக்கியமான நடவடிக்கையா தான் இன்னைக்கு அவர் விஜயை சந்திச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நாம் தமிழர்ல இருந்து ஜெகதீச பாண்டியன், காளியம்மாள் எல்லாரும் விலகுறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அதுல ஜெகதீச பாண்டியன் அபிஷியலா அறிவிச்சிட்டாரு. அவர் தவெகவுக்கு போவாரா, அவர் வந்து ஆதவ் அர்ஜுனா சந்திப்பாரா அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு. ஆனால் காளியம்மாள் உறுதியாக நாம் தமிழர்ல விலக போறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம குறிப்பாக அதிமுகவில் அதிருப்தியா இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பாளர்கள் கோவை சத்யனா இருக்கட்டும், இல்ல CTR நிர்மல்குமாரா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் அதிமுகவினுடைய ஒட்டுமொத்த ஐடி விங்கையும் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா பல்வேறு சர்ச்சையான கருத்துக்களை வந்து ஐடி விங்களை தெரிச்சதுக்காக வழக்கெல்லாம் கூட இருக்கு. ஆனா இவங்க அதிமுகவினுடைய ஐடி விங்கினுடைய மிக முக்கியமான பலமா இருந்திருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் அதிமுகவினுடைய மிக முக்கியமான பொறுப்பாளர்கள், IT wing பொறுப்பாளர்கள், அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு டீம். இன்னொரு பக்கம் நாம் தமிழர்ல காளியம்மாள் அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய டீம். இது இல்லாம ஜெகதீச பாண்டியன், இவங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிற வேலையை ஆதவ் அர்ஜுனா செய்து கொண்டிருக்காரா அப்படிங்கிற கேள்வி வந்து நமக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஆதவ் அர்ஜுனா இன்னும் சில கட்சிகளில் மாநில லெவலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சிகள் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், குறிப்பாக சொல்ல போனா ஏற்கனவே கட்சியில மாவட்ட லெவலில் பெரிய பொறுப்பாளர்களா இருந்து இன்னைக்கு அவங்களுக்கு வந்து எந்த விதமான பவருமே இல்லாம ஒரு ஓரமா ஒதுக்கப்பட்ட பொறுப்பாளர்கள் எல்லாத்தையும் விஜயனுடைய கட்சிக்கு கொண்டு வர்றதுக்கான வேலையை செஞ்சிருக்காரு அப்படின்னு பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, காளியம்மாளை பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து seeman பேசின ஒரு ஆடியோ வெளியே வந்து மிகப்பெரிய பரபரப்பை கிரியேட் பண்ணுச்சு. காளியம்மாளை பத்தி அது ஒரு பிசிறு இருக்கு, அந்த பிசிறு அடிச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அந்த ஆடியோ வெளியே வந்ததுக்கு பிறகு நேரடியாகவே காளியம்மாள் சீமானோடு பல மேடைகள் ஏறுவதை தவிர்த்தாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வந்திருக்கு. ஏன்னா அப்படியே சில கூட்டங்கள்ல ஒன்னா போகும்போதும் அந்த அவங்களுடைய செய்கைகள், முகபாவனைகள், சிரிக்காம போறது, இது மாதிரியான பல முரண்பாடுகள் அப்பட்டமாக வெளியே தெரிஞ்சது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு யூடியூப் சேனல் மீட்டிங்ல கூட பார்த்தீங்கன்னா நேரடியாகவே இவர் வெளியே சொல்றார். seeman என்ன சொல்றாரு அப்படின்னா, கட்சிக்கு உள்ள இருந்துகிட்டு கூட்டம் சேர்த்துக்கிட்டு கட்சியினுடைய வளர்ச்சியை கெடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னாரு. ஆனா காளியம்மாள் தரப்பு என்ன சொல்ல வருதுன்னா, ஒரு தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்ட ஒரு முகமாக கட்சியில் ஒரு நபர் வளர்றதை வந்து ஒருபோதும் seeman ஏத்துக்கிறது கிடையாது, சீமானோட மனைவி ஏத்துக்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து ஏற்கனவே பதியப்பட்டிருக்கு. இதை நேரடியாகவே வந்து காளியம்மாள் சொல்லலை அப்படின்னாலும் இதனாலதான் காளியம்மாளுக்கும் நாம் தமிழருக்குமான முரண்பாடுகள் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருந்துச்சு. கட்சியில அவங்க பலம் பெற்றுட்டே இருக்காங்க, கட்சியில வந்து அவங்க பேச்சை கேட்கறதுக்கு ஒரு மிகப்பெரிய பெண்கள் குழு தொடர்ச்சியாக உருவாகிட்டே இருக்கு. இது எல்லாமே வந்து சீமானுக்கும் சீமானுடைய குடும்பத்தை சார்ந்த அவருடைய மனைவிக்கும் இது எல்லாத்துக்குமே ஒரு தொந்தரவா இருந்துச்சு. ஸோ அதனாலேயே காளியம்மாள் இவங்க வெளியே அனுப்புறாங்க அப்படின்னு வந்து ஏற்கனவே பேச்சுவார்த்தை இருந்துச்சு. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இன்னைக்கு உறுதிபூர்வமான தகவல் என்ன அப்படின்னா, காளியம்மாள் விலக போறாங்க அப்படிங்கிறது வந்திருக்கு. காளியம்மாள் விஜயினுடைய கட்சியில சேர போறாங்களா? ஆதவ் அர்ஜுனா அவங்களை கூட்டிட்டு போய் அங்க சேர்த்த போறாரா? நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாளை விலக்கியது ஆதவ் அர்ஜுனா தானா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு பரபரப்பா விவாதிக்கப்பட்டு இருக்கு. ஆனா காளியம்மாள் தரப்புல இருந்து இது வரைக்கும் எந்த ஒரு செய்தியும் வரல. பத்திரிகை செய்தியோ அவங்க எந்த பேட்டி எதுக்கும் பேட்டி கொடுக்கல, ஒரு ஃபோன் வழியா கூட பேட்டி கொடுக்கல. அவங்களுடைய கருத்து இது வரைக்கும் அவங்க பதிவு பண்ணாம இருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் அவங்க சைட்ல இருந்து என்ன கருத்து வருது அப்படின்னு. ஆனா நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய சிதைவை சந்திக்குது. அந்த சிதைவை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு விஜய்க்கு கொண்டு வர வேலையை ஆதவ் அர்ஜுனா தெளிவா பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் வேக வேகமாக நேரடியாகவே விஜயை சந்திக்கிறதுக்காக அவர் இன்னைக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற கேள்வியும் வருது. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக பெரியாரை பத்தி பேசியதுக்கு பிறகுதான் இந்த சிக்கலே வந்து நாம் தமிழருக்கு வந்திருக்கு அப்படின்னு ஜெகதீச பாண்டியன் வந்து சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, போற போக்குல தெரியாத்தனமாக ஏதோ ஒரு மேடையில வந்து பிரஸ் மீட்ல வந்து தவறா சொல்லிட்டாரு. பிற்பாடு அது குறித்து வருத்தம் தெரிவிப்பாரு, மன்னிப்பு கேட்பாருன்னு நான் பார்த்தேன். ஆனா தொடர்ச்சியாக இவர் பேசுறாரு, இதுல ஏதோ ஒரு திட்டம் இருக்கு, இது வலதுசாரி திட்டம் இருக்கு, தமிழர்களை அழித்து ஒழிக்கக்கூடிய, தமிழர்களை வந்து தொடர்ச்சியாக அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்துத்துவா வைதிக சித்தாந்தத்துக்கு துணை போறாரு அப்படிங்கிறத அவர் சொல்ல வர்றாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பெரியார் குறித்த முரண்பாடுகள் இருந்தால் அதை நம்ம பேசலாம். எந்த தலைவர்களோ எந்த மனிதர்களோ முழுமையாக அவர்களுடைய கொள்கையை ஏற்றுக்க வேண்டிய தேவை கிடையாது. ஆனா பெரியாரை முரண்பாடோடு அணுகுவது என்பது வேறு, பெரியாரை எதிரியாக டிக்ளேர் பண்ணி பெரியாருக்கு எதிராக செயல்படுவது என்பது வேறு. இவர் வந்து முழுக்க முழுக்க பெரியாரை எதிரியாக சித்தரிச்சு தமிழ் இனத்துக்கு பெரியார் எதிரி, ஹெச் ராஜாவும் பாண்டேவும் நமக்கு வந்து உறவுக்காரங்க, தமிழிசை சவுந்தரராஜனும் இவங்க எல்லாமே நயினார் நாகேந்திரன் நமக்கு ரொம்ப உறவுக்காரங்க. அதாவது பாஜக இந்துத்துவா சித்தாந்தம் கொண்டவர்கள், குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவங்க அப்படிங்கிறதுக்காகவே அவங்களாம் நம்ம கூட இருக்காங்க. இது மட்டும் இல்லாம தமிழ் இனத்துக்காக காலங்காலமா வேலை பார்த்த பெரியார் மீது விமர்சனம் இருந்தாலும் அவரை எதிரியாக சொல்லுவது எந்த அளவுக்கு ஏத்துக்க முடியும் அப்படின்னு ஜெகதீச பாண்டியன் வெளிப்படையாகவே வந்து தெரிவிச்சிருக்காரு. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு தெரியக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் பிரதான கட்சியான அதிமுக, திமுக இவர்களுக்கு பிறகு விஜய் ஒரு மூன்றாம் சக்தியாக எழுந்திருக்கிறார். பல்வேறு பஞ்சாயத்துகளோடு பல்வேறு பிரச்சனைகளோடு தொடர்ச்சியாக நாம் தமிழர் இருந்தவர்கள் திராவிட கட்சிகளை தாண்டி வேறு எந்த முகாமுக்குமே போக முடியாது அப்படிங்கிற நிலைமையில இருந்தாங்க. அவங்களுக்கு விஜயனுடைய தவெக அப்படிங்கிறது ஒரு விதமான தமிழ் தேசிய முகாமாக அவருக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அதனால அங்கங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிகள், நாம் தமிழர் பொறுப்பாளர்கள் எல்லாரும் விஜய் கட்சியை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக மாணவர் அணி, இளைஞர் அணி அப்படிங்கக்கூடிய மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய கீழ்மட்ட பொறுப்பாளர்கள் எல்லாமே விஜயை நோக்கி நகர்றாங்க. இதை ஆர்கனைஸ் பண்ற வேலை, குறிப்பாக இதுக்கு ஃபண்ட் பண்ற வேலையை ஆதவ் அர்ஜூனா பாக்குறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆதவ் அர்ஜூனா அப்படிங்கிற ஒரு தனி மனிதர்கள்ட்ட எக்கச்சக்கமான கோடிகள் பணம் இருக்கு. அவர் லாட்ரி மார்டினுடைய மருமகன், பல்லாயிரம் கோடி சொத்து வச்சிருக்கக்கூடிய இந்த ஆதவ் அர்ஜூனா விஜய்க்கு வரக்கூடிய 26 தேர்தலில் முழுக்க முழுக்க பணத்தை கொட்டி குவித்து வந்து வேலை செய்ய போறாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஆதவ் அர்ஜூனா அவருக்கு வந்து ஒரு பெரிய திங்க் டேங்க் வச்சிருக்காரு. பிரசாந்த் கிஷோர் மாதிரி தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீம் வச்சிருக்காரு. அந்த டீமை எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து 2026 தேர்தலில் விஜய்க்காக முழுக்க முழுக்க ஆதவ் அர்ஜூனா டீம் வேலை செய்ய போகிறதா, பணம் பிளஸ் ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையும் கொண்டு வந்து எப்படியாவது விஜயை அந்த தமிழ்நாடு அரசியலில் ஒரு முன்னோக்கிய நகர்வுக்கு கொண்டு வரதுக்கான வேலைகளை வந்து அவங்க துவங்க போறாங்களா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் பல்வேறு தகவல்களும் வந்திருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜூனா வந்து அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடுறதுக்காக விஜயை இன்வைட் பண்ணி அந்த புத்தகத்தை வெளியிடும் போது ஒரு மிகப்பெரிய சர்ச்சை கிரியேட் ஆச்சு. அந்த சர்ச்சையின் அடிப்படையில தான் அவர் வந்து விசிகாவிலிருந்து விலக்கப்படுறார். அவர் விசிகாவிலிருந்து போனதுக்கு பிறகு இப்போ விஜயனுடைய கட்சியில சேர்றத வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு விசிகா கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள். விசிகாவில் இருந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக ஆதவ் அர்ஜூனா வந்து திமுகவுக்கு எதிராக நிறைய பேசியிருக்காரு. திமுகவில் நடக்கிறது வந்து மன்னர் ஆட்சி, அவங்க குடும்ப ஆட்சி அப்படின்னு அவர் வந்து வெளிப்படையாக ஆனந்த விகடன் மேடையில வந்து அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாலே அவர் பேசினாரு. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சில ப்ரெஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ணாரு, சில யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்தாரு. குறிப்பாக ஆனந்த விகடனுடைய யூடியூப் சேனலுக்கு வந்து அவர் தொடர்ச்சியாக அவர் பேட்டி கொடுத்துட்டே இருந்தார். அதுல பல செய்திகளை வந்து அவர் சொல்லிட்டே இருந்தார். அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஒரு மாற்று அரசியல் தேவை, குடும்ப அரசியலை தாண்டி நாங்கள் ஒரு வேற அரசியலை உருவாக்கணும், இங்கே ஒரு தலித் தலைவர் வந்து சிஎம்மா வரணும், இப்படி பல விஷயங்களை வந்து அவர் தொடர்ச்சியாக சொல்லிட்டே வந்தார். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் பார்த்தீங்கன்னா இந்த அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து நேரடியாகவே திமுகவை அவர் தாக்கி பேசியதால் ஒரு பெரிய சர்ச்சை உருவாச்சு. அந்த சர்ச்சையின் அடிப்படையில் கூட்டணிகளுக்குள்ள இவர் பேச்சால மிகப்பெரிய முரண்பாடுகள் வருது அப்படிங்கிறதுனால அவர் அந்த கட்சியிலிருந்து விலக்கப்பட்டாரு. அது மட்டும் இல்லாம அவர் அந்த கட்சியிலிருந்து போய் இப்ப நேரடியாகவே விஜய் கூட சேர்ந்து திமுகவை எதிரியாக வைத்து, இன்னொரு பக்கம் நாம் தமிழரை எதிரியாக வைத்து அவர் தேர்தல் களத்தில் விஜயை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கான வியூகங்களை வகுத்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிற தகவல் தான் நமக்கு வந்திருக்கு. இதில் கூடுதல் அம்சமாக இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுக கட்சியினுடைய கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய முக்கியமான இளைஞர்களை தொடர்ச்சியாக விஜயனுடைய கட்சிகளுக்கு கொண்டு வர்றதுக்காக ஆதவ் அர்ஜூனா வேலை பார்க்குறாரு அப்படிங்கிறாங்க. அது வந்து சிடிஆர் நிர்மல்குமாரா இருக்கட்டும், இல்லை கோவை சத்யாவா இருக்கட்டும், இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு டிஜிட்டல் குழு, அது மட்டும் இல்லாமல் கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய ஓட் பேங்கை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு குழு, அதிமுக இருந்து ஒரு செக்ஷனை வந்து கொண்டு வந்து தாவேக்கால சேர்க்கறதுக்கான வேலையும் பொறுப்பாக இவர் பார்த்துக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அதாவது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் விஜய்க்காக அதிமுகவில் ஒரு பிளவை ஏற்படுத்துவதும், நாம் தமிழரில் ஒரு பிளவை ஏற்படுத்துவதும், அங்கு இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பாளர்களும் நிர்வாகிகளையும் மொத்தமாக எடுத்து கொண்டு வந்து விஜய் கட்சியில சேர்க்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் 2026 தேர்தலை மையமாக வைத்து விஜய் கட்சிக்கு பணத்தை கொடுப்பது, மூன்றாவது தேர்தலில் ஜெயிப்பதற்காக வியூகங்களை வகுக்கிற வேலை, அவருக்குன்னு தனியாக ஒரு வியூகங்கள் வகுக்கிற ஒரு நிறுவனம் வச்சிருக்காரு. அந்த நிறுவனத்தினூடாக தேர்தல் வேலைகளை விஜயனுடைய மொத்த எலெக்ஷன் கேம்பெயினை தன் கையில் எடுத்துக்கிறதுக்காக 3 செக்டாரா இவர் பிரித்து வேலை பார்க்க போறாரு. இது ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா புஷி ஆனந்துக்கும் அவருக்கும் பல்வேறு உரையாடல்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வரக்கூடிய சந்திப்பு அப்படிங்கிறது ஒரு ஃபார்மலான சந்திப்பு தான், ஏற்கனவே எல்லாம் பேசி முடிக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாம புஷி ஆனந்தை வெளியே அனுப்பிச்சிட்டு விஜய் வந்து ஒரு கூட்டம் நடத்தினார். யாருக்கு அப்படின்னா தாவேக்காவினுடைய பொறுப்பாளர்களுக்கு. அந்த தாவேக்காவினுடைய பொறுப்பாளர்களை போட்டதே புஷி ஆனந்த் தான். முழுக்க முழுக்க புஷி ஆனந்தினுடைய கட்டுப்பாட்டில், அவர் நிர்வாகிகளை உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய கட்டுப்பாட்டில் தான் வந்து தாவேக்காவை இயங்கிட்டு இருக்கு. விஜய் வந்து முழுக்க முழுக்க அந்த புது நிர்வாகிகளை நம்பிதான் இருக்காரு. அந்த புது நிர்வாகிகளை தேர்தலை நோக்கி வேகமாக செலுத்துவதற்காக, அவங்கள வந்து கிரவுண்ட்ல ஸ்ட்ரக்சரா ஒர்க் பண்ண வைக்கிறதுக்காக ஆதவ் அர்ஜுனாவை கொண்டு வர்றாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக நாம் எடுத்து வச்சு பார்க்கும்போது ஆதவ் அர்ஜுனா நேரடியாகவே திமுகவுக்கு எதிராக தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் சக்தியை உருவாக்குறதுக்காக விஜயை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கான வேலைகளை துவங்கி இருக்காரு. அதுல குறிப்பா அவருடைய முக்கியமான ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கு அப்படின்னா, அதிமுக என்டிகே, அதாவது நாம் தமிழர், இதுல இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை உடைத்து அவர்களை வெளியே கொண்டு வந்து விஜயோட இணைக்கிறதுக்கான வேலையை வந்து தொடர்ச்சியா அவர் செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இன்னைக்கு அவர் சந்திச்சிருக்காரு. வெளியே வந்து பிரஸ் மீட் என்ன கொடுப்பாரு நம்ம தொடர்ச்சியா பார்ப்போம். அடுத்தடுத்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் எந்த போக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அடுத்தடுத்த வீடியோ எல்லாம் பார்ப்போம்.